K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி சாயந்தரம் போடக்கூடிய விற்பனை பதிவில் ஒரு வடஇந்திய மாடு ஆறு பல் கிடாரி இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மயிலை மாடு ஒம்பது மாதம் சினையில் இருக்குதுங்க. ஒரு காரி காலக்கன்று ஜெட் பிளாக்கில் காராங்காலை சுழி சுத்தமான காளை, நல்ல பெருவட்டில் வரக்கூடிய காலக்கன்று, ஒரு பதிமூணு முடியில் வரக்கூடிய கன்று, ஒரு காராங்காலை ஒன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எந்த பதிவில் எந்த மாடு எந்த கன்று போட்டிருந்தாலும் விட விற்பனை விலை வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விலை சொல்லித்தான் போட்டிருப்போம். விலை நிலவரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. விற்பனை வீடியோவில் முதல் வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ரெட் சிந்தி நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஆறு பல்லுங்க. தலையத்தில் தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் அப்படிங்கிறது சாதாரணமாக கறக்கலாம். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் பால் அப்படிங்கிறது நம்ம நீங்கள் காலையில் எவ்வளோ கறக்குறீங்களோ, சாயந்தரம் என்ன தீவனம் கொடுத்து கறக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏழு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாமுங்க. கன்று மாடு வந்து பார்த்திங்கன்னா எச்சே கறக்கும். இருந்தாலும் நம்ம வீடியோ பதிவில் சொல்கிறது கொஞ்சம் குறைஞ்ச அளவே சொல்லிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோமுங்க. கொண்டு போய் தீவனத்தில் பராமரிக்கிற முறையில் கறவை ஏற்றுறதும் இறக்குறதும் இந்த கறவை மாடுகளை பொறுத்தளவுக்கு நம்ம கை நம்ம கையில் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி முழு விவரங்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வட இந்திய மாடுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி அந்த மாதிரி மாட்டுக்கு பிறந்த கண்ணு கண்ணு தெளிவான மாடுங்க. ரெட்டை திமிழ் அமைப்பு நல்ல த திமிழ் அமைப்பு இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்லா மாடு அகலத்தில் கையால் ஊக்கத்துலைங்க, மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா ஒரு லட்சணமாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. பல்லு ஆறுங்க. வயிற்றில் இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது கன்றுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு பதினஞ்சுலேருந்து கண்டிப்பாக ஒரு இருபது நாளுக்குள்ளே போட்டுருங்க. குறைஞ்சது பதினஞ்சு நாள் ஆகும். பாஞ்சு நாளுக்கு குறையாது, இருபது நாளுக்கு மீறாதுங்க. அந்த கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடி வரும். மாடு தீன் தண்ணி புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவும் பார்க்கல. வந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா என்ன போட்டாலும் சாப்பிடுது, எந்த தொந்தரவும் இல்லை. புதிய இடத்துக்கு மிரள்றது அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு கிடாரிங்க. வடந்திய கிடாரி, நல்ல டார்க் செவலையில் வரக்கூடிய கிடாரிங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏழு லிட்டர் பால் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த கிடாரியை தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்லா அச்சில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா நந்து சிலையாட்டு இருக்கும். செவலையும் வந்து பார்த்திங்கன்னா லைட் செவலை இல்லாமல் நல்லா டார்க் ரத்த செவலையாக வரக்கூடிய மாடுங்க. வாய் கடிச்சு நல்லா இருக்குது. ஆறு பல்லு ரெண்டாம் ஏற்று ஒம்பது மாதம் சினைங்க. இன்னொரு பதினஞ்சு நாளில் வந்து கன்று போட்டுக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு பால் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாமுங்க. நல்லா பராமரிச்சிங்கன்னா எச்சே கறக்கும். நம்ம சொல்கிறது ஒரு ஏழு லிட்டர் பால் சொல்கிறோமுங்க. குணவனத்துக்கு ஒன்றும் தப்பு இல்லைங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பர் சரிபார்த்து கூப்பிடுங்க. விலை நிலவரம் நம்ம சொல்லிக்கிறோங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லுங்க, ஒம்பது மாதம்ங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது இன்னொரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாமுங்க. குணவனம் நல்லா இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. புது இடம் பழைய இடம் பார்க்காம நல்ல வயிறு நம்ம மேயக்கூடிய அளவுக்கு நல்ல மாடுங்க. இது தவிடு அடர் தீவனம் எது போட்டாலும் உடனே யோசிக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது. விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய். மாடு நல்லா நந்தி சிலையாட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸில் வரக்கூடிய ஒரு காங்கை மாடுங்க, மயிலை மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா போடக்கூடிய கன்று நாலாவது கன்று. காங்கை மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு இருபது ஈத்து வரைக்கும் தாராளமாக போடுங்க. ஒரு மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து அப்படின்னா வயசாயிருச்சு அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினைக்க வேண்டாமுங்க. மாடு ஹெவி சைஸில் வந்து சார் இருக்கக்கூடிய மாடுங்க. மடிகாம சுத்தம் தெளிவாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகும். கண்டிப்பாக பத்து நாள் ஆயிருங்க, ஒரு வாரத்துக்குள்ளே போடாது. பத்துல டு பதினஞ்சு நாளுக்கு பத்து நாளுக்கு குறையாது, பாஞ்சு நாளைக்கு மீறாதுங்க. மாடு ஹெவி சைஸு, நல்லா ரெட்டத்தை அமைப்பு, குணவனத்தில் பச்சை குழந்தையாட்டு இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இப்போ தான் வாங்கியிருக்குதுங்க. இன்றைக்கி மதியானம் தான் வாங்கியிருக்குது. வாங்கின இடத்துல நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். மாடை நேரில் பார்க்க வர மாதிரி இருந்தால் கரூர் மாவட்டம் பரமத்தியில் இருக்கக்கூடிய ஃபார்முக்கு வந்துடுங்க. மயில மாடு நாலாவது ஈத்து மாடுங்க. நேரம் ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. பால் கறக்கிறதும் யார் வேணாலும் கறந்துக்கலாம். நாட்டுக்கன்று போடுங்க, காங்கைங்கன்று போடும். அதே மாதிரி உங்களுக்கு காம்பில் பால் வர்றதுக்கும் சுழி சுத்தத்துக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கும் தெளிவாக கேரண்டி கொடுக்குறோமுங்க. மாடு நேரில் பார்க்க வர மாதிரி இருந்தால் கரூர் மாவட்டம் பரமத்தியில் இருக்கக்கூடிய ஃபார்முக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நாலாம் ஈத்து மாடுங்க. ஒம்பது மாதம் சினை. பால் ஒரு நாளைக்கு ஒரு நாலரைலேருந்து ஒரு அஞ்சரை லிட்டர் வரைக்கும் கறந்துக்கலாம், ரெண்டு நேரம் சேர்த்து. எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மற்றபடி மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நந்து சிலையாட்டம் முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரே சவுனாக நல்லா குணவனத்தில் நல்லா காட்டில் மேய்ச்சலில் தீவனம் அடை தீவனத்துக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். இல்லை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. மாடு நம்ம இடத்துக்கு வந்துருச்சுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு சரி பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா காரங்காலை கன்று வருதுங்க. சுழி சுத்தமான கன்று, எல்லாமே தெளிவாக மாடுகள் கன்றுகள் டெய்லி ஒரு அஞ்சுலேருந்து பத்து விற்பனை பதிவுகள் போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. விற்பனை வீடியோவில் நான் மூணாவது பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு நல்ல பெருவிட்டாக வரக்கூடிய நல்ல ஆழ நீளமான நல்ல வாட்ட சாட்டமான அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்ல வால் சன்னத்தில் கைகால் ஊக்கத்துலேங்க சிறுங்கடவுல அடிவேறு பெருக்காமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல நீளத்தில் நல்ல சட்டத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. கா காலம் வந்து பார்த்திங்கன்னா காராங்காலை கன்றுங்க. வயது இருபது மாதங்கள்.
பதினெட்டு மாதம் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல் போடல. பல் போடுறதுக்கு இன்னொரு ஆறு மாதம் ஆகும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. எல்லாருமே பிடிச்சிக்கலாம். ரொம்ப பொறுப்பாக தான் இருக்குதுங்க. மூக்கணமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாற்றுறதுக்காக வந்து மூக்கணம் உருவி விட்டுருந்தோம். சாதுவாகவும் இருக்குது, நல்லா படபடப்பாகவும் இருக்குது. மூக்கணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரி கொடுக்கும்போது மூக்கணம் புது மூக்கணம் போட்டு கொடுத்துருவோமுங்க. மூக்கு அரியறதோ மூக்கில் புண்ணு இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் மூக்கு வெட்டி இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மூக்கணத்தோடு தான் வந்ததுங்க. நம்ம முகரம் மாற்றியில் மூக்கணம் கழட்டணும். திருப்பி கோர்க்கறதுக்கு ஆள் வசதி பத்தாதுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ போட்டோம். கண் சுறுசுறுப்பாக இருக்குங்க. பல் போடல, ஒரு பதினெட்டு மாதம் இருக்கும். உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு புடி இருக்குதுங்க. போனதையும் வந்து நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய காளை கன்றுங்க. சுத்தமான காராங்காளைங்க. நல்லா ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று. நீளத்தில் உயரத்தில் நல்லா மேட்சிங்னா மாடு நல்ல வாய் கடிசு. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற எந்த வித்தியாசமும் பார்க்காம வந்தது எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசில் இருக்கக்கூடிய கன்று. காளை பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு ஃபோட்டோவில் வீடியோவில் பயங்கரமாக பெருசாக கூட உங்களுக்கு தெரியலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து காளை சின்னதாக தெரியலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதத்துக்கு உண்டான வளர்ச்சி. பல் போடாத காளை எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான வளர்ச்சி இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. இன்னும் காய் அடிக்கலை. கொண்டு போய் வண்டி பழக்கத்துக்கு காய் அடிச்சுக்கு அது வாட்டி ரெடி பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். பதினெட்டு மாதமான பல் போடாத காரங்காலை கன்றுங்க. நல்லா ஜெட் பிளாக்காக இருக்கும். பூச்சிக்காலைக்கு ஏதாவது வேணுனாலும் தாராளமாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. மாடு இன்னுமே நான் மாடு திங்க திங்க வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா எந்திரிச்சு வரக்கூடிய அளவுக்கு நல்லா உருட்டில் வந்து சேர்ந்துருங்க. பருத்தி கொட்டை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து வரையில் இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல மாடு வந்து மேப்பு எந்த அளவுக்கு வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாடு குவாலிட்டியாக வந்து சேர்ந்துடும். மற்றபடி கண்ணாம்புளி, கைகள் ஊக்கம், குழாம்பு சுத்தம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. மேலும் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் எந்த மாதிரி மாடு எந்த மாதிரி கன்றுகள் வேணும்னு கேளுங்க. கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் தெளிவாக கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் எடுத்து கொண்டாந்து விற்பனை செஞ்சு கொடுக்குறோமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.